Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப பயனுள்ள டிப்ஸை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் துணி வந்து நிறைய வந்து நம்ம காய வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்கு அதிகப்படியான கிளிப்பு தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி, வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் மூடி இருந்துச்சுன்னா கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சில சமயங்களில் அதிகமாக வந்து கிளிப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதை வந்து நம்ம கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோவில் காட்டின மாதிரியே ஒன் சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக அந்த மாதிரி பெண்ட் பண்ணி லாக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அழகாக நம்மளுக்கு கிளிப்பு மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாகவும் இருக்கும். வாட்டர் பாட்டிலோட மூடி தானே, கழண்டு விழுந்துடும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நல்லா டைட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். எப்பவுமே வந்து மிக்சி ஜார்லாம் வந்து கழுகுனதுக்கப்புறம் வந்து கவுத்தி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நிமித்தி தான் வைக்கணும். ஸோ நிமித்தி வைக்கும் போது உள்ளே இருக்க பகுதி வந்து, அதாவது மேல் போர்ஷன் இருக்க உள்ளே இருக்க பகுதி வந்து சீக்கிரமாக வந்து காயாது, ஈரப்பதமாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கேஸ் அடுப்புலாம் வந்து நீங்கள் சமையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் பர்னரில் சூடு இருக்கும்ல, ஸோ இந்த மாதிரி கவுத்தி வச்சிட்டிங்கனாவே போதும். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கனாலும் இல்லை சூப்பராக அந்த சூடு எல்லாமே உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க ஈரப்பதம் எல்லாமே வந்து காய்ந்து கிடைக்கும். நம்ம அழகாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ எப்பவுமே கழுகுனதுக்கப்புறம் வந்து கவுத்தி வச்சிங்க அப்படின்னா உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதம் இருக்கிறனால ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் அழகாக இந்த மிக்சி ஜாரை வந்து அழகாக காய வச்சு எடுத்து வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதே போல் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சாலும் சரி ஒரு வித ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே வந்து மிக்சி ஜார்லாம் கழுகி நீங்கள் காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து உள்ளுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பரோ போட்டு நீங்கள் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஜார் நெக்ஸ்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா எந்த வித பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ ஒரு சில மிக்சி ஜார்லாம் வந்து எப்போனா தான் எடுப்போம். அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், எல்லார் வீட்லேயும் பொதுவாக இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா பல்லி கரப்பாம்பூச்சி தொல்லை தான். நம்ம வீட்டுக்கு அழையா விருந்தாலே வரக்கூடிய பல்லி கரப்பாம்பூச்சி. ஸோ இது எல்லாமே வந்து எப்படி துரத்தி அடிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து நிறைய கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா எல்லா கரப்பாம்பூச்சியுமே வந்து நான் ஃபுல்லாக கிளியர் பண்ணி எடுத்தேன். கண்டிப்பாக உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வீடியோவில் காட்டின மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். ஸோ பால் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த ப பாலுடைய, அதாவது டீ பாலுடைய ஸ்மெல்லு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஸ்மெல்லுக்காக தான் நான் ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. ஸோ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பைரியான ஒரு டேப்லெட், பாதி டேப்லெட் இருந்தால் எடுத்துங்க. அதை நல்லா பொடி பண்ணி அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ எதுக்கு வந்து டேப்லெட் சேர்த்தோம் அப்படின்னா, பொதுவாக வந்து கரப்பாம்பூச்சி தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் சம்டைம் மேலே எழுந்திரிச்சு வரும். ஸோ இந்த மாதிரி டேப்லெட் போடும்போது என்ன ஆகும்னா ஒரு வித மயக்கம் ஏற்பட்டு அந்த தண்ணிக்குள்ளேயே விழுந்துடும். ஸோ அதுக்காக தான் வந்து மாத்திரையோட தூளை நான் இதில் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டில் வேஸ்லின் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபேஸ் க்ரீம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு வந்து சுகர் வந்து ஒட்ட வைக்கிறதுக்காக தான். பால் மட்டும் வந்து நம்ம வச்சா மட்டும் வராது. ஸோ இன்னொரு பொருள் பார்த்திங்கன்னா சர்க்கரை. அந்த சர்க்கரைக்குமே பார்த்திங்கன்னா நல்ல அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கரப்பாம்பூச்சி வரும். ஸோ இந்த மாதிரி வேஸ்லினை எதுக்கு தடவுனேன் அப்படின்னா, சர்க்கரையை வந்து ஒட்ட வைக்கும் போது அந்த வே சர்க்கரை வந்து நல்லா வந்து அந்த இடத்துல க்ரிப்பாகி நிற்கிறதுக்கு தான். ஸோ இந்த மாதிரி ஒட்ட வச்சுருங்க எல்லா இடத்துலையுமே. ஒட்ட வச்சதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேல் போர்ஷன் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்ல, ஸோ அந்த மூடியுமே வந்து நம்மளுக்கு தேவைப்படும், தூக்கி போட்டுறாதீங்க. ஸோ ஒரு சைடு எல்லாமே இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டில் மூடியை பின்புறமாக கவுத்து, இப்போ நான் வீட்டில் காட்டுற மாதிரிங்க அந்த மாதிரியே வைக்கணும். ஏன் அப்படின்னா அந்த பாலினுடைய ஸ்மெல்லுக்காகட்டும் சர்க்கரையுடைய ஸ்மெல்லுக்காகட்டும் கரப்பாம்பூச்சி வந்து உள்ளுக்கு வரும்போது ஸோ உள்ளே விழுந்துடும். அதுக்கப்புறம் மேல் நோக்கி வரும்போது, அதாவது கீழே தண்ணியில் விழுந்து சம்டைம் எந்திரிச்சு வருதுனாலும் அந்த வேஸ்லினில் வழுவழுப்பு தன்மை இருக்கறனால மேலுக்கு வரதை கீழேயே விழுந்துடும். ஸோ இப்போ இதை வந்து நான் ஈவினிங் டைமில் தான் இதை பண்ணி வைக்கிறேன். எப்பொழுதுமே வந்து பல்லி கரப்பாம்பூச்சி நடமாட்டம் வந்து நைட் டைமில் தான் இருக்கும் அதிகமாக. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இங்கெல்லாம் வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக வருது. மெயின் பார்த்திங்கன்னா கிச்சனோட சிங்க்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம் தண்ணி போகிற இடம் இருக்கும்ல, அந்த ட அந்த இடத்துலையுமே வந்து அதிகமாக வைக்கும். ஸோ இந்த இடத்துல எனக்கு கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கும். மெயின் இந்த ஹுட்டில் கபோர்ட்ஸில் எல்லாமே வந்து நான் கிச்சன் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துலையுமே நிறைய அதிகமாக வரும். அந்த இடத்துல இதை வச்சுருக்கேன். மறுநாள் பாருங்கள் எவ்வளோ கரப்பாம்பூச்சி உள்ளே விழுந்து கிடக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் அதிக விலை கொடுத்து என்ன தான் வெளியே வந்து நம்ம இந்த கரப்பாம்பூச்சி கொல்றதுக்கெலாம் மருந்து வாங்கினாலுமே பார்த்தீங்க பார்த்தீங்களா கரப்பாம்பூச்சி. ஸோ இப்போ தான் இது விழுந்திருக்கு பாருங்கள், எந்திரிச்சு வர முடியல. அந்த மாத்தினுடைய ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா மயக்கடிச்சு விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கரப்பாம்பூச்சி எல்லாமே வந்து சூப்பராக நம்ம வீட்டிலேருந்து ஒழிச்சிடலாம். அடுத்து பாருங்கள், நம்மளோட மிக்சி ஜாரோட அந்த மூடி பகுதி வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுனால லூஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி லூஸாக இருக்க சமயத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மூடியை ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த ரப்பர் வந்து நல்லா டைட்டாயிரும். கொஞ்சம் வந்து நல்லா க்ரிப்பாக பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூடினதுக்கு இப்போ மூடினதுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு வந்து லூஸாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் டைட்டாகிடுச்சு பாருங்கள். ஸோ இதே போல் நம்மளோட குக்கரோட விசில், குக்கரோட மூடி பகுதியில் இருக்கோம்ல கேஸ்கெட்டர், அதுவுமே வந்து நீங்கள் மூடியோடு வச்சிடக்கூடாது. கேஸ் கட்டரை மட்டும் தனியாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர்லேயோ இல்லைனா ஃப்ரீசர் கீழே வந்து பால் பாக்கெட் வைக்கிறதுக்கு ஒரு செக்ஷன் கொடுத்துருப்பாங்களா, ஸோ அந்த இடத்துலையுமே வச்சு நீங்கள் வேணும்னும் போது எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ரப்பருமே வந்து நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு நான் அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த ரெண்டு டிப்ஸுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இப்போ ஆயுத பூஜைன்றனால ஆயுத பூஜை தீபாவளி எல்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் ஸ்வீட்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக வீட்டுக்கு வரும். அந்த மாதிரி வர சமயத்தில் கரப்பாம்பூச்சி, பல்லி இருக்கிற தொல்லை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ், அதுக்கப்புறம் அதிரசம் இதெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரை விரிச்சிக்கோங்க. நியூஸ் பேப்பரோ இல்லை ஒரு பேப்பரை விரிச்சிக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து முகத்துக்கு போடக்கூடிய அந்த ஃபேஸ் பவுட்ரு, அந்த ஃபேஸ் பவுட்ரை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நடுவில் அந்த ஸ்வீட் பாக்ஸை வச்சு விட்டுட்டிங்கனாவே போதும். ஸோ இதனுடைய ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டிங்க அப்படின்னா எறும்புமே வந்து இதில் வராது மெயின் பார்த்திங்கன்னா. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் வச்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த ஆயுத பூஜை தீபாவளிக்கு எனக்கு இந்த டிப்ஸு கொஞ்சம் ஞாபகம் இருந்தனால உங்களுக்குமே ஷேர் பண்ணணுன்றதுனால தான் ஷேர் பண்ணினேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஸ்வீட்லாம் காலியானதுக்கப்புறம் வந்து இந்த பேப்பரை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நீங்கள் அழகாக சின்ன சின்ன துண்டுகளாக்கி துணிகளுக்குள்ளே கூடி வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் ஒரு சின்ன பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சாப்பாடு அரிசி, ரேஷன் அரிசி எதுனா ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடாவுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் கம்ஃபர்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கம்ஃபர்ட்டுமே லைட்டாக ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா அதுவும் மழை காலத்துக்கெலாம் வந்து ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக தான் நம்ம ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி அரிசி கூட பேக்கிங் சோடா அதுக்கப்புறம் கம்ஃபர்ட் போடும்போது என்ன ஆகும்னா நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு சின்ன துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த துணிக்குள்ளே வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை வந்து போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்டி எடுக்கணும். கட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நான் நான் என்னோடய கபோர்ட்குள்ளே தான் வைக்க போகிறேன். ஸோ எப்பொழுதுமே கபோர்டு வந்து எப்போனா தான் திறப்போம். ஒரு சில துணிகளை நம்ம வெளியே வச்சுருப்போம் அப்பப்போ டெய்லி யூசஸ்க்கு. ஸோ எப்போனா திறக்கும் போது என்ன ஆகும்னா கபோர்டு வந்து ஒரு வித ஸ்மெல்லு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் அழகாக ரெடி பண்ணி நீங்கள் கபோர்டுக்குள்ளே வச்சுட்டிங்க அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். இதனுடைய ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொரு ஐடியாவுமே இருக்குது. ஸோ நீங்கள் அரிசிக்கு பதில் இதை கூட நீங்கள் அழகாக வந்து நல்ல துணிகள்லாம் வாசனையாக இருக்க பல்லி, கரப்பாம்பூச்சி வர இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு பா பவுல் இருந்தால் எடுத்துங்க. நான் ஃபுட் கண்டெய்னர் இருந்தால் எடுத்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கற்பூரம் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம முகத்துக்கு போடக்கூடிய அந்த ஃபேஸ் பவுட்ரு. ஸோ நீங்கள் வந்து வே அதாவது புதுசான பவுட்ரு தான் போடணும்னு அவசியம் கிடையாது. எக்ஸ்பீரியான பவுட்ரு இருந்தாலுமே நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை வந்து காட்டன் துணியோ சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி இந்த சொல்யூஷனை வந்து போட்டதுக்கப்புறம் சின்ன சின்ன வந்து இந்த மாதிரி மூட்டை மூட்டையாக கட்டி நம்ம சாக்ஸு, அதுக்கப்புறம் செப்பல், ட்ரெஸ்ஸு இந்த இடத்துல எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா பல்லி கரப்பான்பூச்சி எதுவுமே வராது. எந்த வித பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.